Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம navaratri prasadam, இந்த ஒன்பது நாட்களும் அந்த அம்மனுக்கு அலங்காரத்தையும் ஒன்பது நாள் செய்ய வேண்டிய பிரசாதங்களையும் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நவராத்திரி அப்படின்னாலே அந்த கொலு வைக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம். எல்லா வீட்லேயும் அந்த பரபரப்பாக இருப்பாங்க. எங்கள் வீட்டு கொலு நல்லா இருக்கா, உங்கள் வீட்டு கொலு நல்லா இருக்கான்னு அந்த பொம்மைகளை வாங்குறது, அடுக்கிறது, அதுக்கு விதவிதமாக வந்து பிரசாதங்கள் செய்வது, இந்த மாதிரிலாம் நிறைய செய்வாங்க. டெய்லி அலங்காரம், யார் வீட்டு அம்மன் வந்து அலங்காரம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அதை பற்றிலாம் இந்த பதிவில் வந்து எந்தெந்த நாள் என்ன அலங்காரம் செய்வது, என்ன வகையான பிரசாதங்கள் செய்வது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். ஏற்கனவே நம்ம சேனலில் நவராத்திரி கொலு வைப்பவர்கள் எத்தனை படிகள் வைக்க வேண்டும், எந்த படியில் என்ன சிலைகள் பொம்மைகள் வைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குற பாருங்கள் வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நவராத்திரி அன்னைக்கு நீங்கள் வந்து ஒன்பது படி வச்சுருந்தாலும் சரி, அல்லது ஏழு அஞ்சு மூணு இந்த மாதிரி வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் வந்து முறையாக அன்னன்னைக்கு நெய்வேத்தியம் வச்சு அந்த அம்பாளை அலங்காரம் செஞ்சு நீங்கள் வந்து வழிபட வேண்டும். முதல் நாள் வடிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி, அந்த இரண்டு வயது சிறுமியை அந்த குமாரி அவதாரத்தில் வணங்க வேண்டும். அரிசி மாவால் பொட்டு கோலம் போட்டு மல்லிகை, சிவப்பு நிற அரளி, வில்வ பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், சுண்டல், பழம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், மொச்சை சுண்டல், இந்த மாதிரி பருப்பு வடைகள் இதெல்லாம் வந்து செஞ்சு நீங்கள் வழிபடலாம். அடுத்தது இதனுடைய பலன் வந்து வறுமை நீங்கும், வாழ்நாள் பெருகும். இரண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி, மகிஷனை வதம் செய்ய புறப்படுபவள் அப்படின்னு சொல்லலாம். மூன்று வயது சிறுமிக்கு அந்த கௌமாரி வடிவமாக வணங்க வேண்டும். முல்லை, துளசி, மஞ்சள் நிற கொன்றை, சாமந்தி, நீல சம்பங்கி பூக்களால் பூஜிக்க வேண்டும். நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளியோதரை, எள் பாயாசம், தயிர் வடை, வேர்க்கடலை, சுண்டல் இதெல்லாம் வந்து வச்சு படைக்கலாம். நோய்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியம் பெருகும். இந்த சுண்டல் அப்படிங்கும்போது ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வகையான சுண்டல் வந்து இருக்குது. அதை வந்து நான் க வீடியோ கடைசியில் சொல்கிறேன், என்னைக்கு எந்த சுண்டல் செய்வது சிறப்பு அப்படின்னு. மற்றபடி இந்த கலவை சாதங்கள் என்ன வேணாலும் நீங்கள் டெய்லி வந்து செய்யலாம். மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா வாராகியாக அந்த துர்க்கை அம்மனை நம்ம வந்து வழிபட வேண்டும். நான்கு வயது சிறுமியை அந்த கல்யாணி வேடத்தில் பூஜித்து வணங்கலாம். மலர் கோலங்கள் போடலாம். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா செண்பக பூக்கள் வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். குங்குமத்தில் அர்ச்சனை வந்து செய்யலாம். நெய்வேத்தியம் அப்படிங்கையில் கோதுமை, சர்க்கரை பொங்கல், கோதுமையால் செய்யப்பட்ட பலகாரங்கள், காராமணி சுண்டல் இதெல்லாம் வந்து செய்யலாம். தன தானியங்கள் பெருகும், வாழ்க்கை சிறப்பாக அமையும், வெற்றி நிச்சயம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான்காவது நாள் மகாலட்சுமி. மகாலட்சுமி வந்து அன்னைக்கு வந்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். ஐந்து வயது சிறுமியை அம்பாள் அலங்காரம் வந்து செஞ்சு நீங்கள் பூஜிக்கலாம்.
அந்த மாதிரி பூக்கள் பார்த்திங்கன்னா செந்தாமரை, ரோஜா மற்றும் ஜாதி பூக்களால் அர்ச்சனை வந்து செய்யலாம். நெய்வேத்தியம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தயிர் சாதம், அவல் கேசரி, பால் பாயசம், கற்கண்டு பொங்கல், கதம்ப சாதம் இதெல்லாம் வந்து செய்யலாம். உளுந்த வடை, பட்டாணி சுண்டல். நெய்வேத்தியங்களில் உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து செய்யலாம். நிச்சயமாக கடன் தொல்லை தீரும், செல்வ செழிப்பு ஏற்படும். அடுத்ததாக ஐந்தாவது நாள் மோகினி அவதாரம் நீங்கள் வந்து பண்ணலாம். ஆறு வயது சிறுமியை வைஷ்ணவி வேடத்தில் பூஜிக்க வேண்டும். அன்னைக்கு வந்து பஞ்சமி திதி வேற வருது. அதனால் நீங்கள் வந்து நல்லபடியாக அன்றைய தினம் வந்து அஞ்சாவது நாள் நீங்கள் வாராகியையும் வழிபாடு வந்து செய்யலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூக்கள், கதம்பம், மனோரஞ்சிதம் பூக்களால் பூஜிக்க வேண்டும். அதுக்கு நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், கடலைப்பருப்பு வடை, பாயசம், தயிர் சாதம், பால் சாதம், இந்த மாதிரி பருப்பு சுண்டல் இதெல்லாம் வந்து அன்னைக்கு வந்து செய்யலாம். நீங்கள் என்னெல்லாம் கேட்குறீங்களோ அனைத்து விதமான செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்து ஆறாவது நாள் சண்டிகா தேவி. ஏழு வயது சிறுமியை நீங்கள் வந்து பூஜித்து வணங்கலாம். கடலை மாவினால் தேவி நாமத்தை நீங்கள் வந்து கோலம் போடுவது சிறப்பு. பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரிஜாதம், செம்பருத்தி, சம்பங்கி அந்த மாதிரி பூக்களை வச்சு வழிபாடு வந்து செய்யலாம். நெய்வேத்தியம் அப்படின்னா தேங்காய் சாதம், தேங்காய் பால் பாயாசம், ஆரஞ்சு பழம், மாதுளை, பச்சை பயிறு சுண்டல், கதம்ப சாதம் இதெல்லாம் வந்து தயார் பண்ணி நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யலாம். அனைத்து விதமான வழக்குகளிலிருந்து நிச்சயம் வெற்றி உண்டாகும். கவலைகள் நீங்கி நல்ல சகல சௌபாகியங்களும் பெருகும் உங்கள் வீட்டில். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழாவது நாள். ஏழாவது நாள் சாம்பவி துர்க்கை வழிபாடு. அந்த எட்டு வயது சிறுமியை நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். மகா சரஸ்வதியாக வழிபாடு செய்வது சிறப்பு. அன்றைய தினம் நறுமண மலர்களால் கோலம் போட வேண்டும். தாளம்பு, தும்பை, மல்லிகை, முல்லையால் அலங்காரம் செய்யலாம். நெய்வேத்தியம் எலுமிச்சம்பழ சாதம், பல வகைகள், வெண்பொங்கல், கொண்டைக்கடலை சுண்டல், பாதாம் முந்திரி பாயாசம், புட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் அன்றைக்கி வந்து வைக்கலாம். வேண்டிய வரங்கள் அனைத்தையும் அங்கே உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். எட்டாவது நாள் பார்த்தீங்கன்னா அந்த நரசிம்மதாரிணி அப்படின்ற அந்த அம்பாளை நம்ம வந்து பூஜிக்கலாம். ஒன்பது வயது சிறுமியை மகா கௌரியாக பூஜிக்க வந்து வேண்டும். அன்றைய தினம் வந்து துர்காஷ்டமி அப்படின்றதுனால துர்க்கை வழிபாடு, துர்க்கைக்கு நீங்கள் வந்து அன்றைய தினம் நல்ல ஒரு வழிபாடு வந்து செய்யுங்கள். இது வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிகளை அழித்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை வந்து சேர்ப்பதற்கு இந்த வழிபாடு உதவி செய்யும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூக்கள், மருதோன்றி, சம்பங்கி பூக்கள், வெண்தாமரை, குருவாட்சி இந்த மாதிரி பூக்களால் நீங்கள் வந்து அலங்காரம் செய்யலாம். நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் சாதம், தேங்காய் சாதம், புளியோதரை, மொச்சை பயிறு சுண்டல் வந்து செய்யலாம். இந்த துர்காஷ்டமி அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு இஷ்ட சித்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இறுதியாக அந்த ஒன்பதாவது நாள் பரமேஸ்வரி அந்த மூன்று தேவிகளையும் நம்ம வந்து ஆகாவனம் செய்து வழிபாடு சென்று செய்யலாம். பத்து வயது சிறுமியை சாமுண்டீஸ்வரி வடிவில் வந்து நீங்கள் வழிபட வேண்டும். அந்த மூன்று தேவியரும் சேர்ந்த உருவத்தில். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தாமரை, மறிக்கொழுந்து, துளசி, வெள்ளை மலர்கள், நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், உளுந்த வடை, வேர்க்கடலை சுண்டல், கடலை, எள் பாயாசம், கேசரி, பொட்டுக்கடலை, எள் உருண்டை இதெல்லாம் வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக செய்து நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யலாம். ஆயுள் ஆரோக்கியம் பெருகும். சந்ததிகள் அடுத்தடுத்த தலைமுறைகள் வந்து சௌக்கியமாக சகல செல்வத்தோடு வாழ்வார்கள். இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் இந்த ஒன்பது நாட்களும் என்னென்ன வழிபாடு செய்யணும், என்னென்ன நைவேத்தியம் வச்சு வழிபாடு செய்யணும், பிரசாதங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போது இந்த சுண்டல் வந்து சொன்னேன், ஒன்பது நாட்களும் எந்த மாதிரியான சுண்டல் வந்து வைக்கலாம் அப்படின்னு. ஒன்றாவது நாள் அந்த கடலை, வேர்க்கடலை சுண்டல், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இரண்டாவது நாள் பட்டாணி சுண்டல், மூன்றாவது நாள் பயத்தம்பருப்பு சுண்டல், நான்காவது நாள் மொச்சை சுண்டல், ஐந்தாவது நாள் கொண்டைக்கடலை சுண்டல், ஆறாவது நாள் காராமணி சுண்டல், ஏழாவது நாள் கருப்பு கொண்டக்கடலை சுண்டல், எட்டாவது நாள் வேர்க்கடலை சுண்டல், ஒன்பதாவது நாள் பார்த்திங்கன்னா எந்த பயறு ப பருப்புகளை வேண்டுமானால் நீங்கள் சேர்த்து அந்த ஒரு எல்லா பருப்புகளையும் சேர்த்து கூட சுண்டலாக தயார் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த முப்பெரும் தேவியர்களின் மூன்று சக்திகளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி நவராத்திரிக்கு நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து போட்டுக்கிட்டு வர்றோம். இனிமேயும் நிறைய பதிவுகள் வரப்போகுது. அதெல்லாம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.